அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four, group two, group two A, group one எல்லாத்துக்குமே யூனிட் நைன்ல இருந்து ஒரு சில தகவல்கள் தமிழ்நாடு கவர்மெண்டே கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடுடைய இந்த இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட் பத்தி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் நிறைய தகவல்கள் இந்த எக்கனாமிக் சம்பந்தமா கேட்பாங்க. சரி, இப்ப தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா பாப்புலேஷன்ல ஆறு சதவீதம் தான் இருக்கிறாங்க நம்ம இந்தியாவுல தமிழ்நாடுடைய பாப்புலேஷன். அதில் ஜிடிபி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு சதவீத மக்கள் தொகையில் ஒன்பது சதவீத ஜிடிபி. ஸோ ஜிடிபி நான் என்னன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், அதை போய் பாருங்க, பொருளாதார வகுப்புல இருக்கும். So nine percentage of G D P கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம். அடுத்தது இதெல்லாமே இப்ப இருக்கக்கூடிய புது டேட்டா. அடுத்தது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி கொடுக்குறாங்க. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கிறோம் ஆட்டோ எக்ஸ்போர்ட்ஸ்ல, அதாவது ஏற்றுமதி செய்யறதுல முப்பத்தி ஐந்து சதவீதம் நம்ம இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி, அடுத்தது எவ்வளவு கார்ஸ்னு பாருங்க. டெட்ராய்ட் ஆஃப் ஏசியா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கக்கூடியதுதான் நம்மளுடைய சென்னை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது எலக்ட்ரானிக்ஸ். எலக்ட்ரானிக்ஸ்லயும் நம்ம தான் நம்பர் ஒன். ஸோ முப்பத்தி மூணு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய இந்த எலக்ட்ரானிக் ஏற்றுமதியில் நம்ம தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருக்கிறோம், thirty three percentage. And heavy என்ஜினியரிங்ஸ்ல, அதாவது பெரிய பெரிய இந்த பொக்லைன் இந்த மாதிரி எல்லாம் கிரேன் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, ஹெவி இன்ஜினியரிங் அவுட்புட்ல எயிட்டீன் பர்சன்டேஜ் நம்ம இருக்கிறோம். இந்தியாவில் பதினெட்டு சதவீதம். நல்லா கவனிங்க, இந்தியாவே பதினெட்டு கிடையாது, இந்தியாவில் தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் நம்பர் டூ பொசிஷன்ல வந்து இருக்கிறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல். டெக்ஸ்டைல் தான் ஆதி காலத்து ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த பெல்ட்டே போதும்னு சொல்லலாம். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. மான்செஸ்டர்னா என்ன? இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஒரு நகரம். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்தியாவுல ஒரு சில நகரம் வந்து இங்கிலாந்துல எப்படி மான்செஸ்டர்னு இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கு மான்செஸ்டர்ங்கிற அடைமொழி கொடுத்திருக்காங்க. டெட்ராய்டு அப்படிங்கிறது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நகரம். அங்க வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் அதிகம். அதே மாதிரி நம்ம சென்னையில ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குன்னு சொல்றாங்க. சரி, அடுத்தது பாருங்க, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் எப்படியோ அதே மாதிரி தான் லெதர். நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ லெதர் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த டேனிங் இந்த மாதிரி நிறைய இருக்கும்ல, நீங்க போட்டிருக்கக்கூடிய அந்த ஷூ, பெல்ட், இதெல்லாம் பர்ஸ், மணி பர்ஸ், வாலெட் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம பண்ணிட்டு இருக்கிறாங்க. பொருளாதாரம்னு சொல்லும்போது அப்படியே கொஞ்சம் என்விரான்மெண்ட்டையும் பார்க்கணும். ஸோ பரவாயில்ல, அதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, one of the India's two defence corridor. ரெண்டு டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காரிடர் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய அந்த ஏர்கிராஃப்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஏர்கிராஃப்ட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய காரிடரா சொல்லலாம். அதுல இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. சென்னை, சென்னையில இருக்கக்கூடிய மேஜர் இண்டஸ்ட்ரீஸ் பாருங்க, இங்க மேல டாப்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் சென்னை இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்க இருக்கு பாத்தீங்களா சென்னை இண்டஸ்ட்ரீஸ். சென்னை இண்டஸ்ட்ரிஸ் சொல்லும் போது மேஜர் இண்டஸ்ட்ரீஸ் ஹெச்பிஎஃப், அதுக்கப்புறம் வந்து L and T defence shipyard, T V S Sundaram, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ இதனுடைய கெப்பாசிட்டி என்ன ஏது இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க சேலம்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நான் இந்த பேர் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, சென்னை, அதுக்கடுத்து வந்து சேலம், அதுக்கடுத்து திருச்சி, தென் வந்து பாத்தீங்கன்னா ஓசூர், ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா ஓசூர், அதுக்கடுத்து கோயம்புத்தூர். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ கோயம்புத்தூர், ஓசூர், திருச்சி, சேலம் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சென்னை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ் காரிடாராக இருக்கு. ஓகேங்களா? ரெண்டு டிஃபென்ஸ் காரிடார் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே வந்து ஒரு மைய பகுதியில இணையும். ஓகேங்களா? ரோல்ஸ் ராய்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க.
போயிங் இதெல்லாமே வரும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய இந்த அக்ரிகல்ச்சர். விவசாயம் இல்லாம எதுவுமே இல்லை, எல்லாத்துக்கும் ரா மெட்டீரியலே விவசாயத்துல இருந்தா வருது. ஸோ அப்ப இந்த விவசாயத்துக்கு ரொம்ப ஈக்குவலா இருக்கக்கூடியது எம்எஸ்எம்இ, குறு சிறு நடுத்தர நிறுவனம்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சொல்ல போனா நம்ம ஸ்கூல் புக்ல நம்ம தான் டாப்னு சொல்லியிருப்போம். ஸோ ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நம்ம தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா India's largest start up ecosystem. Start அப்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். Start up India, stand up India இதெல்லாம் நீங்க வந்து மத்திய அரசுடைய அந்த ஸ்கீம் பத்தி நீங்க ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இந்தியாவில நம்ம தேர்ட் பிளேஸ்ல வந்து இருக்கிறோம். ஸோ இதையும் எழுதிக்கோங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டெலிகாம் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த புல் ரன் அப்படிங்கிறத வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது விவசாயம். ஓகேங்களா? விவசாயம்னு சொல்லும்போது பாக்குறதுக்கு அவ்வளவு கிரீனிஷா இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு. கன்னியாகுமரியில இருந்து எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா காமிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, தமிழுடைய சிறப்புகள் எல்லாம் கொடுத்துருக்காங்கப்பா. இதெல்லாம் மதுரையில கலைஞர் நூலகம்னு இருக்கும், அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. திராவிடியன் மாடல் இன்க்ளூசிவ் குரோத், இது வந்து அண்ணா சென்டினரி நூலகம், நம்ம ஸ்கூல் புக்லயும் கொடுத்துருப்பாங்க. இங்கதான் எல்லாருமே உட்காந்து படிச்சுட்டு இருப்போம். சரி, அடுத்தது இங்க பாருங்க, இந்த டேட்டாஸ் எல்லாம் எழுதிக்கோங்க. இருநூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு டாக்டர் தமிழ் தமிழ்நாட்டுல இருக்கிறோம். தமிழ்நாடு தாங்க அதிகமா மருத்துவக் கல்லூரி இருக்கக்கூடிய மாநிலத்துல தமிழ்நாடு ஒண்ணு, மெடிக்கல் காலேஜ். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா women's work force forty two percentage தரா சரிக்கு சரி நம்ம இருக்கோம். ஆணுக்கு நிகராக பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து இருக்காங்க. பின்னாடி இருக்கிறது எத்தனை பெண்கள் பாருங்க. விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக இதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ரைட், நல்ல விஷயம். அடுத்தது வந்து சென்னை சேஃபஸ்ட் சிட்டி, அந்த லிஸ்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா சென்னை இருக்கு. University okay. Highest G E R gross enrolment ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதிகமா வந்து பாத்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு போகக்கூடிய லிஸ்ட்ல நம்ம வந்து ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜோட டாப்ல இருக்கிறோம். நம்ம தான் டாப். ஓகேங்களா? ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ்ல. அதே மாதிரி twenty percentage of India's top academy educational institutions வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. ஓகே, ஐஐடியா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இந்த கிண்டி காலேஜ் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். Even Anna university. Yeah, so நான் முதல்வன் ஸ்கீம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இது லார்ஜஸ்ட் ஸ்கில்லிங் ப்ரோக்ராம், திறன் மேம்பாட்டுக்காக கொண்டு வந்த ஒரு திட்டம் நான் முதல்வன் திட்டம். நம்ம டெஸ்ட் பேட்ச் கூட நான் முதல்வன் அப்படிங்கிற தலைப்புல தான் நாங்கள் வச்சிருக்கோம். Karpathu I A S group four test batch, always ready always study. Six airport, four major seaport. ஓகேங்களா? இந்தியாவிலேயே வந்து அதிகமா துறைமுகம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்னு கேட்டா நம்ம தமிழ்நாடு தான். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஏர்போர்ட் இருக்கு, ஆறு ஏர்போர்ட் இருக்கு, நாலு மேஜர் சீபோர்ட் வந்து இருக்கான். மூன்று, அதுல நாலு நீங்க கொடுத்துருக்காங்க. மூன்று வந்து என்னன்னு கேட்டா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மூன்றுன்னு சொல்லும் போது ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நேஷனல் போர்ட் இருக்கக்கூடியது சென்னை, தென் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, அதுக்கடுத்து எண்ணூர். இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். One two three. நாக நாகப்பட்டினம் வந்து பாத்தீங்கன்னா நாகை, நாகை வந்து பாத்தீங்கன்னா இன்டர்மீடியட் ஏர்போர்ட்டா இருக்கு. அதுக்கடுத்து கொளச்சல்ல ஒரு துறைமுகம் வந்து பண்றதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இதெல்லாம் கன்னியாகுமரி கொளச்சல். ஓகேங்களா, இதெல்லாம் வந்து சொல்லலாம். அதே மாதிரி ஏர்போர்ட்னு சொல்லும் போது சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, சேலம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு போர்ட்டா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகே, சரி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Fifty special economic zone as well as வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஸ்டேட் இண்டஸ்ட்ரியல் பார்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா சிப்காட் இந்த மாதிரி சிப்காட் எங்க இருக்கு, என்னென்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, எழுதிக்கோங்க. And renewable energy fifty seven percentage. இதெல்லாம் லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் புக்ல வந்து என்ன கொடுத்துருப்பாங்களோ அதனுடைய அப்டேட்டட் தான் நம்ம வந்து பார்க்கணும். Fifty seven percentage renewable energy வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. பசுமை எரிசக்தி, அதே நேரத்தில் மறுசுழற்சி செய்யக்கூடிய எரிசக்தி, சோலார், விண்ட் பவர் இதெல்லாம் சொல்லலாம். Next India's ten percentage of G C C வந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்தா வருது. அது என்ன ஜிசிசி அப்படின்னு கேட்டா it's global capability centre அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சில நிறுவனங்கள் அவ்வளோ பெருசா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. டேட்டா சென்டர் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். இதுல டாப் யார் அப்படின்னு கேட்டா பெங்களூர் தான் வந்து ஃபர்ஸ்ட் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பெங்களூர் தான் ஃபர்ஸ்ட். நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து மொத்தம் பத்து சொல்றாங்க. அதுல வந்து நைன் நைன் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கு, ஒன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சொல்லலாம். Tier one tier two cities இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிசிசி பத்திக்குள்ள வரும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெவன்யூ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஜிசிசி பத்தி கேட்பாங்க. ஸோ நம்ம இன்னொரு இடத்துல வந்து நம்ம இதை பத்தி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். ரைட், டேட்டா சென்டர் பத்தி இங்க சர்வர் இந்த மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க இதுல. ஸோ அண்ட் வந்து சென்னையில வந்து twenty percentage of India's data centre நம்ம சென்னையிலேயே இருக்கு. So Tamil Nadu adopted twenty percentage. Okay, top ஸ்டேட்ல is of doing பிஸ்னஸ்ல, அதாவது எளிதாக தொழில் தொடங்கும் மாநில பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Tamil Nadu one of the top, நம்ம Tamil Nadu one of the top பிளேஸ்ல வந்து இருக்கிறோம். ஸோ ரீசெண்டாக குளோபல் இன்வெஸ்டர் மீட் வந்து நடந்துச்சு twenty twenty four.
Future. Join us to create an equitable and prosperous future.